தரணிதரன், மாநில சுயாட்சி சமூக நீதி என்று உரக்க பேசுகிற தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிற திமுக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று வருகின்ற பொழுது மட்டும் எந்த தடையும் இல்லை, செய்யலாம் அப்படிங்கிறப்ப சில மாநிலங்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள், கர்நாடகம் உள்பட. ஆனால் நீங்கள் ஏன் அதை வந்து மத்திய பட்டியலுக்கு அல்லது ஒத்திசைய பட்டியலுக்கு தள்ளி விடுறீங்க, அல்லது மத்திய அரசை நோக்கியே தள்ளி விடுறீங்க?
சார், ஒரு சில வரலாறை சொல்லிடுறேன்.
சுருக்கமாக சொல்லிடுங்க.
இந்தியாவிலேயே வந்து ரிசர்வேஷன் இடஒதுக்கீடுன்னு வந்து அறிமுகமானது நீதி கட்சி ஆளுகின்ற தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று தான் சட்டம் ஜியோ ஏற்கப்பட்டது. ஜியோ வந்து நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அந்த ஜியோ செல்லாது அப்படின்னு உச்ச ஹைகோர்ட் சொன்னபோது போராட்டம் நடத்தியது திராவிட முன்னேற்ற கழகம். அப்புறம் தான் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் வருது, முதல் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட். அதுக்கப்புறம் தான் இந்தியாவுக்கே ரிசர்வேஷன் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் அந்த இருக்கிற எக்ஸிஸ்டிங் ரிசர்வேஷனை உயர்த்தினது கலைஞர் அவர்கள், பிற்படுத்தப்பட்டோருக்கும் பட்டியல மக்களுக்கும். திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பின்தங்கிய மக்களுக்கு ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீட்டில் இருபது சதவீதம் ஆக்கி கொடுத்தது கலைஞர் அவர்கள் தான்.
இடையில எம்ஜிஆர் இருக்கிறப்ப முப்பத்தி ஒன்று ஐம்பதா மாத்திடுறாரு, உயர்த்திடுறாரு.
கலைஞர் அவர்கள் தான் எம்பிசி கேட்டகரி உருவாக்கி இருபது சதவீதம் இடஒதுக்கீடை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் நம்ம திருப்பி பட்டி பட்டியல மக்களை அருந்ததியருக்குன்னு சொல்லி மூணு பர்சன்ட் கொடுத்தோம். இஸ்லாமியருக்குன்னு சொல்லி பிற்படுத்தப்பட்டதுலேருந்து ஒரு ஒரு மூன்றரை சதவீதம் கொடுத்தோம்.
மூன்று
சரிங்களா? இது இது நம்மளோட நம்மளோட ஆர்கியூமெண்ட்டை எது வரைக்கும் எதையுமே சுப்ரீம் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணல. ஆனால் நம்ம விஷயம் கிளியராக படிச்சுக்கணும். இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த ப பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு ரிஜெக்ட் பண்ணாங்கல்ல, அப்போ வந்து அவங்க ஒரு லைன் எழுதியிருந்தாங்க, it was haphazardly implemented, சட்டம் சரியில்லை, சரியாக ஏற்றப்படலை அப்படின்லாம் எழுதிட்டு further argued that further argued that this reservation within the M- M B C quota discriminated against them as there was no empirical data to support the one year's claim அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லி we need overall data அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டேட்டால ஓவராலாக இந்தியா முழுமையும் இருக்க வேண்டும்னு.
Supreme court.
இப்போ நான் கேட்குற கேள்வி, சென்சஸ் அப்படிங்கிறது வந்து எந்த பட்டியலில் இருக்கு? ஒன்றிய பட்டியலில் இருக்கு. இந்த ஸ்டாட்டிஸ்டிக் டாக்ஸ் ஆர் சொன்னால் ரெண்டாயிரத்தி எட்டு, அதில் கிளியராக சொல்கிறது வந்து மாநில அரசுக்கு சோஷியோ எக்கனாமிக் சர்வே மட்டும்தான் எடுக்க முடியும், அதில் கேஸ்ட் சர்வே எடுக்க முடியாது, எந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு எடப்பாடி கொண்டு வந்தபோது நம்ம தரவே தலைவர் வரவேற்றார். சரிங்களா? இப்போ அது உச்சநீதிமன்றம் தான் அதை நிராகரிச்சிட்டாங்க. இப்போ சென்சஸ் வந்து யார் நடத்தணும்? ஒன்றிய அரசு நடத்தணும். எப்போ நடத்திருக்கணும்? இருபத்தி ஒன்றில். சென்சஸ் நடத்தாத ஒரே ஜனநாயக நாடு இந்தியா. சென்சஸ் நடத்தாத ஒரே ஜனநாயக நாடு இந்தியா. இன்னைக்கு வரைக்கும் இருபத்தி ஆறாயிரத்தி இன்னும் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இந்த நாட்டில் எவ்வளோ மக்கள் இருக்காங்க, எவ்வளோ ஆண்கள் இருக்காங்க, எவ்வளோ பெண்கள் இருக்காங்க, அந்த அரசாங்கத்துக்கு தெரியாது. சொல்கிறேன், முடிச்சாரு, நீங்கள் குறுக்கிடாதீங்க. அதுக்கப்புறம் ஜாதி வாரி குறுக்கீடு வேணும், மீன் ஜாதி வாரிய சார் சென்சஸ் வேணும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்க பட்சத்தில் இவங்க ஏன் ஒன்றிய அரசை வலியுறுத்த மாட்டேங்கிறாங்க? இவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க. இவங்க கட்சியில் தலைவர் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் ராஜ்யசபா எம்பியாக இருக்காரு. கேஸ்ட் பேஸ் சென்சஸ் எடுக்கலாம், ரிசைன் பண்ணிடலாமே.
பாஜக கொடுத்த ராஜ்யசபா பதவியை?
சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலையும் எழுபத்தி ஒன்பதுலையும் எண்பத்தி ரெண்டுலையும் தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீட்டை உயர்த்திட்டே வந்தாங்கல்ல, எந்த அடிப்படையில்?
பீகார்லேயும் ரிஜெக்ட் ஆச்சுங்க. ம்
மக்கள் தொகை அடிப்படையிலையா? இங்கே ஏற்கனவே சட்டநாதன் குழு, அம்பாசங்கர் கமிஷன் அவங்களோட அடிப்படை, எந்த ஆய்வறிக்கை அடிப்படையில்?
இல்லை இல்லை அது அது இல்லை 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 அது திருப்பி அது திருப்பி கமிட்டி வச்சு அது திருப்பி வந்து கன்சிடரேஷனில் இருந்தது. நைன்டீன் நைன்ட்டியில் தான் அதை திருப்பி வந்து நாம் இன்னொரு கமிட்டியை போட்டு அதுக்கப்புறம் அதை திருப்பி சுப்ரீம் கோர்ட் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு இங்கே அசம்பிளியில் ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி அதை அப்புறம் ஜனாதிபதி காமிச்சு ஜனாதிபதி போட்டதுக்கப்புறம் அது கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் நைன்குள்ளார வருது, ஆர்டிகல் ஒம்போதுக்குள்ளார வருது, அதுக்கப்புறம் சட்டமாகுது.
அது அது அறுபத்தொம்பது சதவீதத்துக்கு சொல்கிறீங்க. ம் ஆமாம், தொண்ணூற்றி நாலில்.
சரிங்களா? இப்போ ஆனால் பீகாரில் ரிஜெக்ட் பண்ணுறதையும் எடுத்துக்கோங்க, இப்போ ரிஜெக்ட் பண்ணதையும் பார்த்துக்கோங்க, நீங்கள் பின்னாடி போகாதீங்க. இப்போ இந்த டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் எதுக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க
இல்லை, அதுதான் திரு பாலு அதை தெளிவாக சொல்கிறாரு. நீங்கள் மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எந்த தடையும் இல்லை, ஆனால் அந்த கணக்கெடுப்பின் மூலமாக நீங்கள் கொடுத்த இடஒதுக்கீட்டை வரம்பை நீங்கள் உயர்த்தினீங்கல்ல, அதில் தான் தவறு, கணக்கெடுப்பு நடத்தக்கூடாதுன்னு சொல்லலை, அப்போ தமிழ்நாடு அரசு நடத்தலாம்னு சொல்கிறாங்க.
சார்? பி இந்த டென் அதுக்கு போகாதீங்க.
அதானே சார்?
இல்லை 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 சொல்லி முடிக்கிறேங்க. Ten point five percent reservation reject பண்ண
மீண்டும் மீண்டும் இந்த கருத்தை சொல்றேன். அவரு தரணிதரன் அவர்களுக்கு இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன்.
ஆ
என்னன்னா, பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டில் உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கொடுத்த ஏழு நிபந்தனைகளை ரத்து செய்து மாநில அரசு தேவைப்பட்டால் வன்னியர் சமூகத்திற்கோ அல்லது பிற சமூகங்களுக்கோ உள்ஒதுக்கீடு கொடுப்பதில் தடை இல்லை. ஆனால் அதே வேளையில் பெர்டினன்ட் அண்ட் கான்டெம்பரனிஸ் டேட்டா என்ற அடிப்படையில் அதை உறுதி செய்யலாம் என்று சொன்னது.
இல்லை, நான் பாட்னா கேஸ் சொல்கிறேன்.
அதை சொன்ன பிறகு உச்ச இதை கேளுங்க, அந்த உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு இப்ப திமுகவினுடைய நம்ம தரணிதரன் சொல்றார், உச்ச நீதிமன்றம் போங்க அங்க போங்க.
பா ம்
நான் கேட்கிறேன், பனிரெண்டு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தமிழக அரசு ஸ்டாலின் அவர்கள் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்பதற்காக பாரதிதாசன் ஆணையத்திடம் தரவுகளை திரட்டி கொடுங்கள் என்று ஒரு அரசாணையை வெளியிட்டது. ஒருவேளை மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு தான் நடத்த முடியும் என்று சொன்னால் மாநில அரசு ஏன் இந்த முயற்சியை மேற்கொண்டார்கள்?
சரி சரி தரணி சரி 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 இல்லை அவர் தொடரட்டும்.
இரட்டை இது இது வந்து பாருங்க, அவருடைய ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் நான் தெளிவுபடுத்துறேன்.
இல்லை சரி, இல்லை நம்ம நே உங்களுக்கு நே அதிக நேரம் கொடுத்துட்டேன், அவர் பதில் சொல்லிடட்டும்,
பாருங்க, பத்து புள்ளி ஐந்து வழக்கினுடைய தீர்ப்பு இல்ல இல்ல நான் இல்ல இல்ல அது
இல்லை சார், நீங்கள் அப்படி குறுக்கெடுத்து பேசுறது
அடுத்த சுற்று போகலாம்.
நேரம் நேரம் யார் எடுக்கிறாங்கிறது முக்கியம் இல்ல,
தவறு
ம்
இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன என்பதுதான் முக்கியம். நான் கேட்கிற கேள்வி, பத்து புள்ளி ஐந்து வழக்கில் உச்ச நீதிமன்றம் மத்திய அரசினுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு அடிப்படையில் தான் நடத்த முடியும் என்று சொன்னால் மாநில அரசு பன்னெண்டு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று
சரி, இல்லை நீ கேள்வி
சார்.
தொடர்ச்சியாக ஒவ்வொரு
இவங்க
வச்சிட்டீங்க, ரைட்டு.
மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அதை கால
சரி சரி
சார் எனக்கு வேடிக்கையான
நீட்டிப்பு செய்ய வேண்டிய
தரணிதரன்,
விஷயம் என்னன்னா சார், நீங்கள்
அவசியம் என்ன?
சரி சரி
ஆல்ரெடி ஒரு ரொம்ப நேரம் பேசிட்டாரு,
இப்பொழுது
ம் சரி.
திருப்பி நான் பேசுவேன் குறுக்கால சொல்றது சரியில்லை.
ம் இல்லை, நான் தான் அதை அது கிளாரிஃபிக்காகவே நான் கேட்டேன்.
இன்னும் நான் சொல்கிற விஷயம் இது என்ன வேடிக்கையான விஷயம் என்னன்னா, அவங்களும் சமூக நீதிக்கார கட்சி தான் இருக்காங்க, பாஜக கூட கூட்டணியில் இருக்காங்க, இருக்காங்களா? நீட்டப்பையும் பிரச்சனை வந்தபோது கேள்வி எழுப்பல, நீட்டு ஜனாதிபதி இருக்கு, அதுக்கும் கேள்வி எழுப்பல, சமூக நீதிக்கு எதிரானது.
சார் சார் நான் நான் சார் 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 நான் பாருங்க, நான் இன்னமும் சொல்றேன், நான் இதை பாருங்க, இந்த கொடாயடி
இந்தியா ஃபுல்லா சமூக நீதி நிலைநாட்டப்படும்,
சார்
சண்டையை நான் பேச விரும்பல.
இந்தியா ஃபுல்லா கேஸ்ட் சென்சஸ்
வர்றேன் வர்றேன், இருங்க இருங்க
நான் கேட்கிற
நடத்தினா
முடிச்சிடட்டும் அவரு.
கேள்வி, திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது
இங்க வந்து இங்க வந்து
திரு பாலு இருங்க இருங்க, அவர் முடிச்சிடட்டும்.
மாநிலத்திற்கு உரிமை இல்லை என்று முதல் முறையாக சொன்னது?
இங்க இங்க வந்து இங்க வந்து தேவையில்லாத பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்க.
நான் கேட்கிறேன், சேம் கொஸ்டின். நான் உங்களை கேட்கிறேன்,
பாலு முடிச்சிடட்டும், இருங்க. யாராவது
பாஜகவோட கூட்டணியில்
தமிழக
ஒருத்தர் பேசுங்க, தரணிதரன்
இருக்காங்க,
அதாவது திராவிட முன்னேற்ற
பேசட்டும், உங்களுக்கு அடுத்த
தேர்தலை ஒன்னா
கழகம்
நேரம் தர்றேன்,
சந்திக்கிறாங்க,
தங்களுடைய சமூக நீதி வரலாற்றில்
அடுத்த நேரம் தர்றேன்.
பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்க,
எப்பொழுது முதல் முறையாக
பாலு அமைதி இருங்க இருங்க.
பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்க, தே பாஜகவோட தேர்தல் இருக்காங்க, கூட்டணியை ஒன்னா சந்திக்கிறாங்க, ஒரு ராஜ்யசபா பதவியும் கொடுத்துருக்க கொடுத்துருக்காங்க.
மாநிலத்திற்கு உரிமை இல்லை என்று சொன்னது? அதுக்கு பதில் சொல்லுங்க.
கேஸ்ட் சென்சஸ் இந்தியா ஃபுல்லா பாஜக நடத்தினால் எல்லா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் நல்லதுதான் நடக்கும். அது சமூக நீதி சார்ந்தப்பட்ட கட்சின்னு தானே சொல்றாங்க.
எல்லா நல்லதையும் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம், அது வேற விஷயம்.
அது கேட்கலாமே.
நான் என்ன சொல்றேன்,
நீட்டு ஜனாதிபதி இருக்கு வலியுறுத்தலாமே.
இல்ல பாலு என்ன சொன்னாருன்னா, நாங்க மத்திய அரசை வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம், அது ஒரு பக்கம் நாங்க வலியுறுத்திட்டு இருந்தாலும்
மாநிலத்தை நாங்க நிர்பந்தப்படுத்தவில்லை என்று சொல்லல, நாங்க செய்யறோம், நிர்பந்தப்படுத்துறோம். இப்பொழுது கூட போன
வலியுறுத்தி எவ்வளவு நாள் சார்
நீங்க மாநில அரசே
வாரம்
வலியுறுத்துவாங்க?
பண்ணலாங்கிறாரு.
ராஜ்யசபா கொடுத்து நாலு வருஷம் ஆச்சு சார்.
மத்திய அரசில் இந்த முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்ற ஒரு ஆலோசனை அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
எவ்வளோ வருஷம் சார் ராஜ்யசபா ரிசைன் பண்ணிட்டுமே சார்? நாங்கள் கூட்டணி விட்டு ஒரு சில பிரச்சனையை அப்போ வெளில வந்திருக்கோம்.
அதற்கான அழுத்தத்தை தருகிறோம்.
எவ்வளோ தூரம் வந்திருக்கோம்?
என்னுடைய கேள்வி, மாநிலத்தினுடைய உரிமையை எப்படி மத்திய அரசுக்கு நீங்கள்
அப்போ இவங்க கூட்டணி விட்டு வெளில வந்துடலாமே, பாஜக கூட்டணி வேண்டான்னு
பாலு இருங்க இருங்க, அவர் பதில் சொல்றாரு.
அனுப்புகிறீர்கள்? அதற்கு பதில் சொல்லுங்க.
இல்ல பதில் சொல்றாரு, நீங்க கேள்வியா சொல்லிட்டு இருக்கீங்க, பதில் சொல்றாரு, பதில் சொல்ற நேரம் கொடுக்கும்.
அவங்க கூட்டணி விட்டு வெளில வரலாமேங்க. ஏங்க நீங்க இப்படி வந்து இப்படி பண்ணி முயற்சி எடுங்கிறீங்க. இது வரைக்கும் எந்த காஸ்ட் சென்சஸ் மாநில நடத்த வச்சும் எந்த ஹைகோர்ட்டும் சரி சுப்ரீம் கோர்ட்டும் சரி அதுக்கு வந்து ஒத்துக்கிட்டது கிடையாது.
இல்ல தடை இல்லையே, தடை
தமிழ்நாட்டில் திராவிட
தப்பா பேசக்கூடாது,
இல்லையே,
முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த
தப்பா பேசக்கூடாது.
தடை இல்லையே.
என்ன பாருங்க, வில்சன் மாதிரியும் தயவு செய்து நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் மாதிரியும் தமிழக முதலமைச்சர் மாதிரியும் நீங்களும் தப்பா சொல்லக்கூடாது.
ஒரு இதையுமே வந்து இது வரைக்கும் இல்லை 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 சார், அவர் ஒழுங்கா இருந்தார்.
அதை ரத்து செய்ததாக ஒண்ண நீங்க காட்டுங்க.
நீங்க தான் குறுக்கால வந்து அவர் பேச வச்சீங்க.
இல்ல இல்ல நான்
நீங்க திமுக இருக்கக்கூடிய ஒருத்தர்,
ஏன் அவர் பேசும்போது நான் கேட்க சொன்னீங்களா அது கரெக்டானு?
இல்ல இல்ல இந்த
நீங்க
யாராவது ஒருத்தர்
ஒரு
பண்ணது தவறு.
ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு
எதை ஒரு விவாத
இப்போ நான் பேசுறதா அவர்
நடத்தியதை
பொருளின்
பேசுறதா?
நீதிமன்றம் ரத்து செய்ய ஒண்ண காட்டுங்க.
மைய புள்ளியை அவர் குறிப்பிட்டு சொல்றாரு, ஒரு விளக்கத்துக்காக சொன்னா பாலு இருங்க, அவர் பேசட்டும்.
எப்படி பேசுறீங்க?
அவர் அதனால அதனால தான் அப்படி அப்படி
பொது தளத்துல பேசும்போது
நீங்க
சார் இயல்பு சார்.
உண்மையை பேசணும்
தொடருங்க, நீங்க தொடருங்க பாலு, இருங்க, தொடருங்க தொடருங்க
நான் முடிச்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட கேட்டிருக்கலாம், திருப்பி நான் பதில் சொல்லியிருப்பேன். சரிங்களா? இப்போ நான் கேட்கறது இந்தியா ஃபுல்லாக நல்லதுதான் நடக்கும். இப்போ நான் அவரை சொல்கிறேன், அவரே பதில் சொல்லிட்டாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் சிறந்த
சார். இந்தியாவுக்கு நல்லது நடக்கிறது அப்புறம் பேசு சார்.
சார். பாலு இருங்க இருங்க, நீங்க வார்த்தைக்கு வார்த்தை நீங்க குறுக்கிட்டீங்கன்னா பேச முடியாது.
தமிழகத்தினுடைய உரிமையை ஏன் காலவாக்குறீங்க?
இருங்க, நீங்க சொல்லிட்டீங்க பாலு இருங்க, நீங்க சொல்லிட்டீங்க, வார்த்தைக்கு வார்த்தை குறுக்கிடாதீங்க.
அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா உங்க கேள்விக்கு, என் கேள்விக்கு நேரடியான கேள்வி, ஒரே கேள்வி, இதோட நான் முடிச்சுக்கிறேன்.
உங்களுக்கு ரெண்டாவது சுற்று வரும், நீங்க பேசலாம்.
நான் வேற ஃபர்தரா பேசல.
நீங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லலாம். திரு இல்ல இல்ல நீங்க கேள்வியும் கேட்கலாம், பதிலும்
தமிழக
சார்
சொல்லலாம்.
திராவிட முன்னேற்ற கழகம்
தயவு
அவர் பேசும்போது நான்
எப்பொழுது முதல்
செய்து கொஞ்சம் பொறுமையா இருங்க.
குறுக்கிட்டேன் சார்.
முறையாக
ம் இல்ல
இது நீங்களும் அவர் நான் நான் பேசும்போது நீங்கள் தான் அவரை
மாநிலத்தினுடைய உரிமை,
நான் தாங்க
குறுக்கிட வச்சீங்க. அதனால தான் பிரச்சனை.
நீங்க பதில் சொல்லுங்க.
இல்லைங்க, இப்ப நான் தாங்க அவர் பேச வேணாம்னு சொல்றேன், நீங்க தொடருங்க.
அப்புறம் அப்புறம் பேச பேசிட்டே இருக்காரு. நான் பேசும்போது அப்புறம் எப்படி பேசுறது? ஒருத்தர் நான் பேசணும், அவர் பேசணும்.
நானா பேச சொல்றேன், பேசுங்கன்னு சொல்றேன். நான் ஒரு தெளிவுக்கு கேட்டா முடிஞ்சிச்சு, நீங்க தொடருங்க.
அவர் பேசும்போது நான் குறுக்கிட்டு இருக்கலாம். பத்து தடவைகள் தப்பா சொன்னாரு, நான் குறுக்கிட்டு இருக்கலாம். என் நேரத்தில் பேசலாம்னு நினைச்சேன்.
தரணிதரன் தொடருங்க, தரணிதரன் தொடருங்க, கருத்துக்குள்ள வந்துருங்க, விவாதம் வேணாம்
திருப்பி நான் ஆரம்பிக்கிறேன், திருப்பி வராரு சார். அவரே சொல்லிட்டார் திமுகல சிறந்த சட்ட நிபுணர்கள் இருக்காங்கன்னு. என்ன பண்ணுனா அது சட்டம் ஃபுல் ப்ரூஃபாக நிற்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த ரீ அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டரையும் தெளிவாக படிச்சாச்சு. அதில் இருக்கிற ஒரு பேராகிராஃபையும் எடுத்து இப்போ படித்தேன். குறுக்கிட்டதுனால திருப்பி அதனால திருப்பி வேணா கூட படிக்கிறேன்.
இல்லைங்க, ஏங்க அனாவசியமா பாருங்க, தயவு செய்து மிஸ்லீட் பண்ணாதீங்க.
சார். இருங்க சார், இருங்க சார், வார்த்தைக்கு வார்த்தை குறுக்கிடாதீங்க, இருங்க பாலு
ஏன் இவ்வளோ பதட்டம்?
நீங்க பண்றது ஏதாவது ஒரு
இருங்க.
ஏன் இவ்வளோ பதட்டம் சொல்லுங்க?
நியாயமா பண்றீங்களா?
ஏன் இவ்வளோ பதட்டம் சார்?
நான் கேட்ட கேள்வி என்ன?
சரி நீங்க
நான் கேட்ட கேள்வி என்ன?
சார்
சும்மா இத மாதிரி பேசாதீங்க, தயவு செய்து
உங்க கேள்விக்கு வர்றாரு, இருங்க இருங்க
சார் அவர் பேச
சொல்றேன். இதெல்லாம் ஒரு பொது தளத்துல
இருங்க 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 இருங்க
சார் ஏன் ஏன் இவ்வளோ பதட்டம்?
விவாதிக்கிறப்ப ஒரு அர்த்தமுள்ள விவாதமா முன்வைக்கணும்.
சார், இருங்க இருங்க இருங்க, நீங்க தொடருங்க
ஏன் இவ்வளோ பதட்டம்? ஏன் இவ்வளோ பதட்டம்? சரிங்களா? இப்போ பேசிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? இது இங்கே கூட தெரியறது இல்லை, என்ன பண்ணுறது?
சார். நீங்க வந்துருங்க, நீங்க அதெல்லாம் வேண்டாம், பாயிண்ட்டுக்கு வந்து சப்ஜெக்ட்டுக்கு வந்துருங்க.
ஆ சார் நீங்கள் சார் விளையாட்டுல சார், நான் அஞ்சு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசுகிறேன், அப்புறம் திருப்பி குறுக்கால குறுக்கால பேசினா எப்படி பேசுறது?
ம் சரி சரி, தொடருங்க தொடருங்க.
அது நீங்கள் தான் இங்கே அங்கே போய் அதை கெடுத்து விட்டீங்க. கரெக்டாக நான் ஃப்ளோவில் சொல்லிட்டு இருந்தபோது இது தவறு இல்லை.
சரி
ஒருத்தர் பேசணும் அப்புறம் இன்னொருத்தர் பேசணும், அதான் நாகரிகம். அவரு யாருமே குறுக்கிடல, அவர் பேசும்போது குறுக்கிடல, இவர் பேசும்போது நான் குறுக்கிடல.
சரி, வாங்க இங்க வந்துருங்க. தரணிதரன் பாயிண்ட்டுக்கு வந்துருங்க.
சரிங்களா? இப்போ நமக்கு தெரியும் அது எப்படி ஏற்றணும்னு. பிஆர்டி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நான் ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட் வந்து ten point five percent reservation reject பண்ணும்போது என்ன காரணத்துக்கு ரிஜெக்ட் பண்ணாங்கிறதையும் படித்தேன். ஸோ இது பாசிபிள் எப்போனா நேஷனல் வைட் கேஸ்ட் சென்சஸ் நடந்தால் மட்டும்தான் இது நடக்கும். சரிங்களா? நான் இவங்ககிட்ட சொல்கிறது ஒன்றிய அரசை வலியுறுத்த வலியுறுத்தி காஸ்ட் சென்சஸ் நடத்த சொல்லுங்க. நடத்த சொன்னால் கூட்டணியிலேருந்து வெளில வந்துட்டோம்.
சரி சரி
சரிங்களா? இப்போ நாம் இப்போ நான் உன்னை கேட்குறேன், ten point five percent reservation கொண்டு வந்தபோது எங்கள் தலைவர் வேண்டானாரா? முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தாரு, வரவேற்றாரு. அது நிராகரிச்சது யாரு? சுப்ரீம் கோர்ட்டு, டெல்லியில் இருக்க சுப்ரீம் கோர்ட்டு. நமக்கும் சரிங்களா? அது அதுக்கு நான் மேலே அதுக்கு மட்டும் பேசல. அங்கே வந்து ஒன்று பாஜக அரசுக்கு சம்மந்தம் இருக்கானா ஒரு கோர்ட்டுக்கு வந்து சம்மந்தம் இருக்காது. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ நினச்சிக்கிட்டோம். ஆனால் இவங்க ஏன் வலியுறுத்த மாட்டேங்கிறாங்க ஒன்றிய பாஜக அரசை? இங்கே வந்து ஏதோ எல்லாமே திமுக பிரச்சனைங்கிற மாதிரி போகிறது வந்து சரியில்லை சார். சரிங்களா? இந்த விஷயத்தை மட்டும் கிடையாது. நான் கேட்குறேன், யூனியன் லெவலில், யூனியன் ஒன்றிய அரசு லெவலில் செயலாளர்கள் எழுபத்தெட்டு அமைச்சரத்தில் ஒரே ஒரு செயலாளர் மட்டும்தான் பட்டியலை சேர்ந்தவர். ஜீரோ ஓபிசி, பின்தங்கிய மக்கள் ஜீரோ. சரிங்களா? அதுக்கு கீழே வாங்க, ஜாயின்ட் செக்ரட்டரி வெறும் இருபத்தஞ்சு பேர், மூணு சதவீதம் ஓபிசி. எஸ்சி எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சதவீதம். அதெல்லாம் போய் ஒன்றிய அரசு ஒரு லெட்டர் எழுதி கொடுக்கலாமே, low representation of backward caste people S C S Ts in union ministries எழுதுறாங்க. வரலாறு காண அளவுக்கு சார் ஒரு ஓபிசி கூட யூனியன் மினிஸ்ட்ரியில் செக்ரட்டரியா இல்லை. இந்தியா வரலாற்றுல இப்படி செயல் நடந்ததில்லை. சரிங்களா? இது எப்படி இவ்வளோ சோ சோசியல் ஜஸ்டிஸ் எதிரான ஒரு அரசாங்கம் நடக்குது, இவங்க எப்படி அதை சப்போர்ட் பண்றாங்க? இது கேள்வி.
சரி, பேசலாம். திரு செல்வம், கேள்விகள் உங்களை நோக்கி தான் வருகிறது. மத்திய அரசு நடத்தியிருக்க வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடத்தல, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு கணக்கு.
இதுக்குன்னு வெளியே வெள்ளரிக்க வெளியிடணும். நீங்க பண்றீங்களா?
பாலு சார் நான் வர்றேன், பாலு நான் வர்றேன்.
நான் மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தில் நான் அழுத்தம் கொடுப்போம், எல்லோரும் இணைந்து கொடுப்போம், நாங்க உங்களை விட அதிகமாக கொடுக்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்ல.
இருங்க. இல்ல, அதை நானே குறிப்பிட்டுட்டேன், அதை நானே சொல்லிட்டேன், நானே குறிப்பிட்டுட்டேன்.
அது அது விவாதம் அல்ல இப்பொழுது.
பாலு, திரு பாலு, நான் அதை நானே சொல்லிட்டேன், வலியுறுத்துறாங்கன்னு அதே சொல்லிட்டேன். திரு செல்வம்,
சார் ரிசைன் பண்ண சார், வலியுறுத்தல் என்ன சார்? கூட்டணிலேருந்து வரணும் சார், வெளியில ரிசைன் பண்ணணும், அப்பதான் அழுத்தம் கொடுக்கறது.
சரி நீங்க சரி, அது உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய அது உங்களுடைய அழுத்தம்.
இல்லை அழுத்தம் கொடுக்காதுன்னா என்ன? சும்மா
திரு பாலு, திரு செல்வம்,
ஏன் நீங்க உள்ள போக போறீங்களா?
போற போற டெல்லியில போய்
செல்வம் செல்வம்
நீங்க இப்ப
போராட்டம்
இருங்க இருங்க செல்வம் நான்
நியூஸ்
பண்ணட்டும் பாஜக
வர்றேன்,
செவன் வெளியிட்ட உடனே,
விட்டு.
இருங்க செல்வம், நான் கேள்வியை முன்
டெல்லியில
ராயன் வெளியிட்ட உடனே
வச்சிடறேன்,
நீங்க போராட்டம்
உங்களுக்கு
கேள்வியை முன்
நடத்துங்க,
எல்லாமே மாறிடுச்சு,
வச்சிடறேன். ஒரு பக்கம் ஒரு
நீட்டையும் சேர்த்து நடத்துங்க,
நாங்க வெளியில வரணும், உள்ள
பக்கம் பாமக
காஸ்ட் சென்சஸ் கேட்டு நடத்துங்க,
போனோம், அதுக்கு தயாரா
மாநில அரசு தான் செய்ய வேண்டும்
நாங்களும் பங்கேற்கிறோம்.
இருக்கீங்களா?
என்கிறது, மத்திய அரசு இதை செய்ய வேண்டும்.
போராட்டம் நடத்தணும் டெல்லி வீட்டுக்கு, டெல்லியில பிரதம மந்திரி வீட்டுக்கு முன்னாடி நாங்களும் வரோம்.
ஆனால் மத்திய அரசு தட்டி கழி தரணிதரன்.
கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும். செப்டம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்ப மகாராஷ்டிரா கவர்மெண்ட் போட்ட ரிட் பெட்டிஷனுக்கு ஒன்றிய அரசு சொல்லியிருக்காங்க, Union government has ruled out conducting a socio economic census stating that state wise caste census Was unfeasible, administrative difficult and cumbersome. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பது எடுப்பது சாத்தியமல்லை, நிர்வாக ரீதியாக கடினமானது அப்படின்னு சொல்லி ஒன் உச்ச நீதிமன்றத்துக்கு பாஜக அரசு அஃபிடவிட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கேள்வி கேட்கணும், இவர் பாஜக செல் செல்வம் அவர்களும் பதில் சொல்லணும்.
அதனால இவங்க பேசுறத வச்சு
இப்போ வந்து இவரு அவங்க கட்சி நிலைப்பாட மீதி சொல்றாரு. அந்த என்னால் அஃபிடவிட் நான் எடுத்து இப்போ ட்விட்டரில் கூட எடுத்து போட்டுறேன். சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது வந்து கோர்ட் பீகாரில் சொன்னது இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொன்ன டேட்டாவெல்லாம் எங்களால் ட்ரஸ்ட் வர்த்தியாக இல்லைங்கிறத இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the caste survey was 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 not an ex was not a commit was not a report made by an expert to make uh, analysis of the data collected and opine that an expert's view or reference to a legally constituted commission அப்படின்னு ஏதோ போட்டிருக்காங்க.
இதுதான் ஸ்டேட்ல எடுத்தா வரும்.
இதான் வரும், இது எழுதியிருக்காங்க. இது வந்து லைவ் லாங்கிறது இருக்கு. ஸோ இவர் வந்து அதில் இருக்க ஒரு பாயிண்ட் மட்டும் அதில் அதுவும் சொல்லியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல, அவன் ஐம்பது சதவீதம் தாண்டி போயிருக்குங்கிறாங்க. ஆனால் அதற்கு மேலே சொன்ன, அதுக்கு முன்னாடி சொன்ன பாயிண்ட் என்ன கோர்ட்டு சொல்லியிருக்காங்கன்னா, கோர்ட்டு சொன்னது வந்து இது டேட்டாவை நாங்கள் மட்டும் வச்சு பண்ண முடியாது, இதில் ஒரு சில இன்னும் விஷயங்கள் தேவை, இதெல்லாம் தேவை. அதுக்கு அது அதுக்கு அதில் இதையும் சுட்டி காமிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் படி மாநில அரசு வந்து வெறும் சமூக பொருளாதார சர்வே மட்டும் தான் பண்ண முடியும், காஸ்ட் சென்சஸ் பண்ண முடியாதுங்கிறது. சரிங்களா? ஸோ இப்போ இல்லைனா இவங்க வந்து அதை கேஸ்ட் கேஸ்ட் சென்சஸ் பண்ணலாங்கிற சட்டத்தை மாத்திரம் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்க போகிறாங்க. பாஜக ஒன்றும் பண்ண தேவையில்லை, போயிட்டு சென்சஸ் வந்து ஒன்றிய பட்டியலேருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றிட்டோம். செல்வம் சார் இப்போ நாங்கள் அதை பண்ணிடுறோம்னு சொல்லிட்டோம், பாட்டாளி மக்கள் நாங்கள்
திரு செல்வம்
அது மட்டும் இல்ல, அந்த
வலியுறுத்துறோம்னு சொல்லிட்டோம், வேலை முடிஞ்சது.
செல்வம் திரு
அது இல்லாமல் ஒன்றிய அமைச்சகத்தில்
ஆமா, அதாவது
தரணிதரன் இருங்க.
ஒரே ஒரு செயலாளர் மட்டும்தான் பட்டியலத்தை
சரி, நீங்க
என்னங்க சார்,
சேர்ந்தவர், ஜீரோ ஓபிசி.
சொல்லிட்டீங்க, திரும்ப திரும்ப சொல்றீங்க.
மோடி அவர்கள் தான் செயலாளரை போடணும், ஏன் போட மாட்டேங்கிறீங்க?
சரி, இரு திரு செல்வத்துக்கான நேரம், செல்வத்துக்கான நேரம் அவர் பேசட்டும்.
அதாவது தரணிதரன், நீங்க இந்த ஒன்றிய அரசு இந்திய அரசு
இல்ல நீங்க சப்ஜெக்ட்டுக்கு வந்துருங்க, நீங்க அவர்கிட்ட போக வேண்டாம், நீங்க சப்ஜெக்ட்டுக்கே வந்துருங்க, வேண்டாம், நீங்க நீங்க பதிலுக்கு வந்துருங்க
இல்ல இல்ல இவங்க இந்திய அரசு மத்திய அரசுன்னு இவங்களே இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால சொல்லிட்டாங்க. இதனால பெரிய ஒன்றிய அரசுன்னு சொல்லி இவங்க வந்து பெரிய சாமர்த்தியத்துல காமிக்க வேண்டாம்.
சார். நம்ம மக்கள் தொகை கணக்கெடுக்க வந்துரும் சார், கணக்கெடுப்புக்கு வந்துரும்.
பாரதிய
பாஜக விரும்புகிறது, பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தான் ஆசைப்படுது, ஆனா நடத்த மாட்டோம்
பாரதிய ஜனதா கட்சி நிச்சயம் இல்ல
அப்படின்னா
அப்படிங்கிறீங்களா?
அனுமதிங்க.
இருங்க
ஆட்சியில் அவங்க தானே இருக்காங்க, அவங்க தான்
அதாவது
இருங்க இருங்க இருங்க
நடத்தணும்.
அதாவது பாரதிய உள்துறை அமைச்சர் அவர்கள் நடத்துவோம் என்று சொல்கிறாரே தவிர நாங்கள் நடத்த மாட்டோம்னு சொல்லல. அதனால இவர் வந்து தரணிதரன்டையோ திமுகவுடையோ
நடத்தணும் எப்ப சார்?
இருங்க இருங்க இருங்க.
கேட்டுக்கிட்டு இத்த இத்தனாம் தேதி இத்தனை மணிக்குள் நாங்க நடத்துவோம்னா சொல்லி இவங்க உங்களுக்கு பட்டியல் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
ஏங்க இருபத்தி ஒண்ணு நடக்க வேண்டியதுங்க
இல்ல இல்ல சார், அப்படி இல்லை சார்.
நீங்க முதல்ல
இல்ல நீங்க சொல்லணும், நீங்க ஆட்சியில் இருக்கிற நீங்க தொடர்ந்து பத்தாண்டுகள் இருந்துட்டீங்க, அடுத்து ஒரு ஐந்தாண்டு வாய்ப்பை மக்கள் கொடுத்துருக்காங்க.
சார். அவசரமா ஒருத்தர் பட்னியில் இருக்காரு, கா சாப்பாடு கொடுப்போம்னா கொடுப்போம்ப்பா கொடுப்போம்
மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடத்தணும், நடத்தலை, மூணு வருஷம் கடந்துட்டு நாங்கள் இப்படி நடத்துவோம், ஏப்ரல் வர செப்டம்பர்லேருந்து நடத்த போகிறோம், இல்லை அக்டோபர்லேருந்து நடத்த போகிறோம், அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷம் இருக்கு, ஆகையினால நாங்கள் நடத்துவோம்னு சொல்லணும் சார்.
சார்.
இன்னும் கே
ஒரே ஜனநாயக நாயகி நாடு சார்.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லக்கூடாது சார் ஜனநாயக நாட்டில்.
சென்சஸ் நடத்தாத ஒரே ஜனநாயக
இருங்க இருங்க இருங்க
நான்
நாடு இந்தியா தான்.
இருங்க இருங்க
கேளுங்க, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு
சென்சஸ் நடத்தாத ஒரே ஜனநாயக
தரணிதரன்
சொல்லல,
நாடு இந்தியா.
வார்த்தை தரணிதரன்
சென்சஸ்
சொல்ல வேண்டிய
இருங்க இருங்க
நடத்தாதனால
அவசியம் இல்லை என்று பிரதமர் இல்ல மாண்பு உள்துறை அமைச்சர் எந்த இடத்திலும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லல, நடத்துவோம் என்று சொல்லி இருக்கிறார்.
உங்களுக்கு நேரம் வரும், இருங்க தரணிதரன் இருங்க. இல்லை இல்லை அதைத்தான் நானும் சொல்றேன்,
இவருக்கு வந்து
எப்ப
இருங்க.
இவங்க
எப்ப
அதான் இந்த வெகு விரைவில் இப்பதான் வந்து நாடாளுமன்றம் பதினெட்டாவது நாடாளுமன்றம் அமைந்து இப்பொழுதுதான் நடந்து இப்போ ஒரு நூறு நாட்கள் முடிந்திருக்கிறது.
வெகு விரைவில் எவ்வளவு விரைவில்
இன்னும் ஒரு நூறு நாட்கள் கழிக்கட்டும், அரசாங்கம்
சார் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துட்டாங்க சார், ஏதோ நேற்று ஆட்சிக்கு
இருங்க,
வேகமாக செயல்பட தொடங்குகிற
வந்த மாதிரி பேசுறாங்க.
நான் தாங்க கேட்டேன், இருங்க கேட்டுங்க அதை.
பொழுது நிச்சயமாக நடத்துவோம். சார், ஒரே ஒரு விஷயம், நீங்க நூறு நூறு யூனிட் வந்து இலவச மின்சாரம்னு சொன்னீங்க, உடனே மாதவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னீங்களா, நடத்திட்டீங்களா சார்?
நூறு யூனிட் கொடுத்துட்டாங்க இருக்கோம், கொடுத்துட்டாங்க இருக்கோம்.
தரணிதரன் சார், நடத்திட்டீங்களா? எப்ப நடத்த போறீங்க? மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு, மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு, எப்ப நடத்த போறீங்க?
ஏ ஏங்க நீங்க பத்து வருஷம் முடிஞ்சிருச்சீங்க, உங்களுக்கு பதினோராவது வருஷம் போயிட்டு இருக்கீங்க. இப்ப சொன்ன வாக்குறுதியை தொண்ணூறு சதவீதம் பண்ணிருச்சு திராவிட முன்னேற்ற கழகம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது மூணு வருஷம் கடந்து போச்சு இல்லை சார்?
வாக்குறுதியை பத்தி பாஜக பேசலாமா?
எப்போ சார்?
அப்படின்னா நான் பட்டியல் இட்டுட்டே போவேன், ஐநூறு பட்டியல் விடுவேன்.
இருங்க இருங்க தரணிதரன் இருங்க, நீங்க ரெண்டு பேரும் தரணிதரன் தரணிதரன் நீங்க தரணிதரன்.
பிரதம மந்திரி ரெண்டாயிரத்தி பதினாலுல சொல்லி இப்ப பண்ணாத என்ன, நான் ஐநூறு பட்டியல், ஐநூறு கூட இல்லை, ரெண்டு நாளைக்கு பட்டியல் சொல்லிட்டே இருக்கலாம்.